கிள்ளான் பண்டார் பொத்தானிக் பகுதியில் அமைந்துள்ள ஹைலண்ட்ஸ் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் ஆலயம் இப்பகுதியில் உள்ள ஒரு பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த முனீஸ்வரர் ஆலயம் ஆகும். இந்த ஆலயம் பல தசாப்தங்களாக உள்ளூர் இந்து சமூகத்தினரின் ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. குறிப்பாக ரயில்வே பணியாளர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் மத்தியில் பிரபலமானது. மேலும் இங்கு பல கும்பாபிஷேகங்கள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. 2026 புத்தாண்டு மலர்ந்துள்ள வேளையில் இந்த ஆலயத்தில் ஸ்ரீ மகா கருமாரி அம்பிகைக்கு எதிர்வரும் சனிக்கிழமை ஜனவரி 10 மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதிகளில் காலை 7 மணி தொடங்கி 108 கலச அபிஷேகத்துடன் ஸ்ரீ சண்டி ஹோம பெருவிழா நடைபெற உள்ளது. ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ நா. கிருஷ்ணமோகன் சிவாச்சாரியார் முன்னிலையில் ஸ்ரீலங்கா ஜஃப்னா ஸ்ரீ வண்ண செந்தில் கதிர்வேலாயுத சுவாமி ஆலய பிரதான சிவாச்சாரியார் சிவாகம ரத்ன ஆகம கிரியார் திலகம் சிவஸ்ரீ நாராயண கிருஷ்ணமோகன் சிவாச்சாரியார் தலைமையிலான ஸ்ரீலங்கா மற்றும் கனடா சிவாச்சாரியார்கள் குழுவினரால் இப்பெருவிழா மிக பிரம்மாண்ட ஏற்பாட்டுகளுடன் நடைபெற உள்ளது என ஆலய நிர்வாகம் இதன் வழி தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் நடைபெறும் இந்த 2 நாள் பூஜையில் பங்கெடுக்க ஆர்வமுள்ளோர் ஆலய நிர்வாகத்துடன் கீழ்காணும் 011 516 94508 அல்லது ஆலய தலைமை குருக்களுடன் 017 562 5106 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.